எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். நான் இவ்வளவு நல்லது செய்தும் ஏன் எனக்கு நஷ்டம், ஏன் தோல்வி? மக்கள் மனம் உடைந்து சொல்வார்கள், இது என் கர்ம வினைதான். அந்த கர்ம வினை பல நேரங்களில் நாம் செய்த தவறுகளால் இல்லை, கடந்த பிறவிகளில் சேர்த்த புண்ணியம் பாபம் ஆகியவற்றின் விளைவே. அதனால்தான் சில நேரங்களில் நான் தவறே செய்யல, ஆனாலும் ஏன் துன்பம் என்று தோணும். ஆனா கர்மவினை என்று சொல்லி மனம் சோர்ந்து உட்கார்ந்து விட வேண்டுமா? இல்லை. அதற்காகத்தான் நமக்கு திருப்புகழ் இருக்கிறது. அருணகிரிநாதர் சொன்ன பாடல்கள் வெறும் இசை அல்ல, அது மக்கள் கண்ணீரை துடைக்கும் வார்த்தைகள். கடந்த பிறவி கர்மவினையால் வாடுபவர்களுக்கும் வாழ்க்கை மீண்டும் மலரச் செய்யும் வழி. அதில் ஒரு பாடல் இருவினையஞ்ச இந்த திருப்புகழ் கடந்த பிறவி கர்மவினை சங்கிலியை அறுக்கும் சக்தி கொண்டது. அதை பாடும்போது மனம் சுத்தமடையும், கர்ம வினையின் சுமை மெதுவாக கரைந்துவிடும். திருப்புகழ் நமக்கு சொல்லும் உண்மை என்ன தெரியுமா? கடந்த பிறவியின் கர்ம வினையால் மனிதன் சோர்ந்தாலும் முருகன் அருளால் மீண்டு புனிதமாகலாம் என்பதே. அதனால்தான் நம்முடைய இழப்புகளிலும் வலியிலும் கடந்த பிறவி கர்மாவின் சுமையிலும் கூட திருப்புகழ் நமக்கு துணை நிற்கிறது. இது வெறும் பாடல் அல்ல, இது நம் வாழ்வின் தெய்வீக மருந்து. வாங்க இருவினை அஞ்ச திருப்புகழ் படிக்கலாம். இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்கமயிலேறி இனவருளன்பு மொழிய கடம்பு வினதக முங்கொடலிபாட கரிமுகனெம்பி முருகனெனண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமு மலர்ந்து கடுகினடங்கொடருள் வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறிச் சிவம் வெளியங்கணருள் குடிகொண்டு திகழ நடஞ்சை தெமையீன அரசியிடங் கொள்மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ் குரமங்கை அமளிநலங்கொள் பெருமாளே. நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அதனால மட்டும்தான் இந்த திருப்புகழை முழுசா நீங்க கேட்டிருக்கீங்க. இந்த திருப்புகழை தினமும் படிச்சுட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. இந்த திருப்புகழை தினமும் படிக்கும்போது உங்களுக்கு பல பிரச்சனை வரும். படிக்க விடாமல் பண்றதுக்கு அதுவே நம்ம கர்ம வினைதான். அதையும் நீங்க தாண்டி இந்த திருப்புகழை நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை ரொம்ப அழகா மாறிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு எந்த பிரச்சனைக்கான திருப்புகழ் சீக்கிரமா வேணும் நினைக்கிறீங்களோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த திருப்புகழை நான் சீக்கிரமா கொடுக்கறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்ட் டைமுக்கு வந்துடும். முருகா சரணம். யாம் இருக்க பயமேன்.